Hi, good morning, everyone. Welcome back to the series of All About English. Galvanize, Galvanize, galvanize. அப்படின்னா it is a verb, வினைச்சொல். அது என்னன்னா, எப்படி அடுத்தவனை ஒரு மகிழ்ச்சியா அவனை ஊக்கப்படுத்துறது அப்படின்னு சொல்றாங்க. To cause a pleasurable stimulation of the feelings. Synonyms என்ன சொல்லலாம்? எக்ஸைட் சொல்லலாம், த்ரில் சொல்லலாம், இன்ஸ்பயர் சொல்லலாம். ஆன்டனிம்ஸ் எதிர்ப்பதம் போர், வியரி, டிஸ்கரேஜ் இதெல்லாம் சொல்லலாம். இப்போ உதாரணம், how can we galvanize these students into taking the responsibility for their own work? அவங்களுடைய சொந்த வேலையை அவங்க கவனமா முடிக்கிறதுக்கு, அவங்களே எடுத்து செய்யறதுக்கு எப்படி அவங்கள நாம அவங்க மகிழ்ச்சியா செய்யும் வண்ணம் நாம எப்படி ஊக்கப்படுத்துறது அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கான வழி என்ன அப்படின்னு கேட்குறாங்க. கேல்வனைஸ் அப்படின்னா ஒருத்தரை அவருடைய உணர்வை புரிந்து கொண்டு அவருடைய உணர்வை பாசிட்டிவாக தூண்டுதல், இதுதான் கேல்வனைஸ்.